ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பாப்பா இருக்காங்களா, அவங்களுக்கு 4 மந்த் ஆகுது. நேம் வந்து ரதி கார்னிகா. நேம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. எனக்கு நேம் ரொம்ப பிடிச்சிருக்குது. பாப்பா க்யூட்டாக இருப்பான்னு நினைக்கிறேன். குட்டி பாப்பா நல்லா வந்து பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு 2 வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆசையாக இருக்கும். அதுங்க பண்ணுற சேட்டைகள், அதுங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்க்க ஆசையாக இருக்கும். அவங்களோட அந்த மழலை பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. நல்லாயிருக்கும், ஆசையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பட் குழந்தைங்கள பார்க்கும்போது ஆசையாக இருக்குங்க. அவங்க பேரண்ட்ஸ் தூக்கி வச்சுட்டு இருக்கும்போது வாங்கி அப்படியே கொஞ்சணும்னு போல் ஆசையாக இருக்கும். ஏதாவது நினச்சிப்பாங்களோன்னு சொல்லிட்டு தூரமாக இருந்து ரசிக்கிறதோட சரி.
ஹாய் கார்னிகா, எனக்கு குட்டி பாப்பானா ரொம்ப பிடிக்கும். என்ன பாப்பாவை அழைச்சிட்டு வரீங்களா?
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து மாமியார் வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன். என்னுடைய ரெண்டாவது ஓரத்துக்கு நாளைக்கு வந்து வளையகாப்பு, அதுக்காக தான் நான் அந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். நேற்று நைட்டு கிளம்புனோம், விடியற்காலை தான் வந்தோம். வந்ததுமே பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டில் என்னோடய வேலைகள் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஊர்லேருந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்தேன்னா அன்னைக்கு டே கொஞ்சம் எனக்கு லேசியாக தாங்க இருக்கும். மேக்ஸிமம் வந்ததுமே எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன். எங்கள் மாமியாரும் எதுவும் வந்து சொல்ல மாட்டாங்கங்க. இப்போ நைட்டு கிளம்பி விடியற் கிளம்பெல்லாம் வந்ததுனால தூக்கம் கெட்டிருக்கும், தூங்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அவங்களே எஞ்சி டிஃபன் வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டாங்க. இட்லி சுட்டு வச்சுருக்கிறாங்க, சாம்பாரும் வச்சுருக்காங்க. எங்களுக்கு சாம்பார்னால் ரொம்ப பிடிக்குங்கிறனால சாம்பார் தான் எப்போதும் வைப்பாங்க. முடிஞ்சால் கையில் சட்னி கொண்டு அரைச்சி வச்சுருவாங்க. இப்போ அவங்களுக்கு உடம்பு முடியலைங்கிறனால சட்னி அரைக்கல, சாம்பாரோட வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டே வந்து எழுப்பிட்டே தான் இருந்தாங்க. 8 மணிக்கு மேலே தான் ஏஞ்சேன். சாப்பிட்டுட்டு தூங்கலாம்ல, இல்லை காஃபியாவது குடிச்சிட்டு தூங்கலாம்லன்னு சொல்லிட்டு வந்து எழுப்பிட்டே இருந்தாங்க. அதே போல் பகல் டைமில் வந்தாலும் பார்த்திங்கன்னா வந்த டயர்டு கொஞ்சம் இருக்கும்னு சொல்லிட்டு நான் எந்த வேலையும் வந்து செய்ய மாட்டேன். அவளும் சரி டயர்டில் இருப்பான்னு சொல்லிட்டு எந்த வேலையும் வந்து செய்யணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. எங்கள் மாமியார் வந்து இப்படி தாங்க, வேலை செய்யணும்னு வந்து நான் வந்து வேலை செய்யணும் அதை செய்யணும்னு வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் நான் வந்தாலே போதும் தான் வந்து நினைப்பாங்க. வர அன்றைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன், அவ்வளோதாங்க. அப்படியே வந்து இருந்துட மாட்டேன் வேலை செய்யாமலாம். அது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் என்னுடைய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேங்க. எனக்கு எப்போதும் போல் தான் நம்ம வீட்டில் என்ன வேலைகள் இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்கும், அதை தான் வந்து பண்ணுவேன். மேக்ஸிமம் நான் இங்கே வந்துட்டேன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு பெருசாக வேலைகள் வந்து விட மாட்டேன். கொஞ்சம் இந்த மே வேலைகள் 1-2 செஞ்சு கொடுப்பாங்களே தவிர மற்றபடி சமையல் வேலை, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாமே ஓரளவு நானே வந்து பார்த்துக்கிறது. இங்கே மாமியார் வீட்டுக்கு வந்தேன்னா பார்த்திங்கன்னா அங்கே நம்ம வீட்டில் காலையில் ஏஞ்சி அறக்க பறக்க வேலை செஞ்சிட்ருக்கோமேன்னு சொல்லிட்டு இங்கே மாமியார் வீட்டுக்கு வந்தாலும் சரி அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திருப்பேன். லேட்டாக எழுந்திரிச்சாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என்னால் மனசில் இருக்கும், வெளியில் ஆனால் வந்து என்கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க. லேட்டாக எழுந்தாலுமே அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலைகளை வந்து நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அது அவங்களுக்கே வந்து தெரியும். அதனால் வந்து எதுவும் வந்து சொல்ல மாட்டாங்க. வேலை செய்ய கொஞ்சம் அலுப்பாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது, செய்யாமல் நான் அப்படியே உட்காந்துருந்தா கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் வேலை செய்கிறேன்னா வந்து பார்ப்பாங்க. சப்போஸ் நான் வேலை செய்யலை அப்படியே உட்காந்துருந்து டிவி பார்த்துட்டு இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த வேலையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீ தான் செய்யணும் நான் தான் செய்யணும்னு எந்த ஒரு போட்டியும் வந்து இருக்காதுங்க. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தான் வந்து செய்வோம். அவங்களுக்கு முடியாத டைமில் நான் செய்வேன், எனக்கு முடியலன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களும் வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. என்னோடய மாமியார் வந்து இப்படி தாங்க.
ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ஒரு பாண்டிங் வந்து இருக்குதுங்க. ரெண்டு பேரும் வந்து போட்டி போட்டுக்க மாட்டோம், நீ தான் செய்யணும் நான் தான் செய்யணும் வந்து போட்டி போட மாட்டோம். ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மனக்குறைகள் வந்து இருக்குது, கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். மாமியார் மருமகள்லாம் ஏதாவது வந்து சின்னதாக ஒரு குறைகள் கூட இல்லாமலாம் வந்து இருக்காது, இருக்கும். ரெண்டு பேருமே நாங்கள் வெளியே காமிச்சிக்கிறது கிடையாது அவ்வளோ சீக்கிரம். மேக்ஸிமம் சண்டை எதுவும் போடவும் மாட்டோம். இந்த 13 வருஷமாக வந்து இது வரைக்கும் எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் இது வரைக்கும் ஒரு சண்டை கூட வந்தது கிடையாது. இதுமாரி அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் போயிட்டுருக்கு. என்னோடய மாமியார் வந்து இப்படி தாங்க, நானும் வந்து அதுக்கு தகுந்த மாரி நான் நடந்துக்கிறது. பேசிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாரோட கிச்சன், அதுக்கப்புறம் வந்து வீடு எப்படி இருக்கும் லைட்டாக அப்படியே காமிச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி எங்கள் மாமியார் போட்ட கோலம் வந்து இது தான். நான் வந்து இன்றைக்கி வந்து எழுந்திருக்கல, அதனால் அவங்களே வந்து போட்டாங்க. பெரும்பாலும் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டாலும் காலையில் மேக்ஸிமம் எழுந்திருக்கிறது கிடையாது, அவங்களே வந்து கோலம் போட்டுருவாங்க. இருந்தாலும் அவங்களோட எதிர்பார்ப்பு எனக்கு தெரியும், அவங்க மருமக காலையில் எழுஞ்சி கோலம் போடணும்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால் அதை நான் எப்போயாவது தான் ஒரு நாள் வந்து செய்கிறத தவிர ரெகுலராக ஏஞ்சி காலையில் இந்த வேலையை செய்வேன்ட்டு நான் செய்கிறதில்ல தான், அது எனக்கே தெரியும். அது மாதிரி ஊர் பக்கத்து வந்துட்டாலே கொஞ்சம் அலுப்பு கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துடுதுங்க. ஆனால் காலை டைமில் தாங்க நல்ல தூக்கம் வருது, எழுந்திருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஊருக்கு வந்துட்டாலே. ஊர்லன்னா நம்ம சென்னையில் நம்ம தான் எழுந்திருக்கணும், எல்லா வேலையும் நம்ம தான் வந்து பார்க்கணும். இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் இருக்கிறதுனால சரி அவங்க பார்த்துப்பாங்கன்னு அப்படின்னு ஒரு அலட்சியம் தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. காலையில் ஏஞ்சதே வந்து லேட்டு தான். நான் ஏஞ்சி வரதுக்குள்ளே இப்போ மாமி வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் வேலையை வந்து முடிச்சிட்டாங்க, பாத்திரம் வந்து இருந்ததையும் விளக்கி வச்சுட்டாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு குளிக்கூட நல்லா சாப்பிட்டேன். திருப்பி ரெஸ்ட்டு தான் எடுத்தேன், டயர்டாக இருந்ததுனால. நைட்டு தூக்கம் சரியாக இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். துணி துவைக்கிற வேலை தான் இருந்தது, துணியை துவைச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி மதியம் சமையல் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் வந்து பண்ணுறேன். வாழைக்காய் வறுவல் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ரசம் வந்து கூட்டி வச்சுருக்கிறேன். ஜீரகம் இருக்குது, மிளகாய் எங்கே எடுத்து வச்சாங்கன்னு தெரியல. சரி அவங்க வெளியில் வந்து வளைகாப்பு சொல்கிறதுக்கு வந்து போயிருக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் தான் வந்து மிளகு ஜீரகம் வந்து உடச்சி ரசம் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். பார்த்திங்கன்னா வீடியோவில் பேசிக்கிட்டே எங்கள் மாமியார் வீடு அப்படியே லைட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து எங்கள் மாமியார் வீட்டு ஹோம் டூர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக நான் எதுவும் வந்து நான் காமிக்கல, அப்படியே விளாகில் காமிக்கிறதோட சரி. சமையல் வேலை வந்து பார்த்துக்கிட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தேன். மாமியார் ட்ரெஸ் மட்டும் தான் வந்து துவைச்சி போட்டேன். மாமனார் எப்போதும் மாமியார் மாமனாரோட ட்ரெஸ் துவைச்சி போட்டுடுவேன். அவங்க என்னோடய கொழுந்தனார் வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாமனார் ட்ரெஸ் அவங்க துவைச்சி போட்டாங்க. மாமியார் லேட்டாக குளிச்சதுனால அப்புறம் அவங்க ட்ரெஸ் என்னோடய ட்ரெஸ்லாம் துவைச்சி போட்டு குளிச்சுட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி தான் வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்மு இல்லை மற்ற பாத்திரத்தெலாம் பிடிச்சது போக மீதி வந்து கிணத்துலேயே வந்து விட்டுடுவோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து போர் போட்டு மேலே டேங்க்குக்கு ஏற்றிக்கிறது. பூஜை ஜாமான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கி வச்சுருக்காங்க. என்னால் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இல்லை, ஏதோ அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுருக்கிறாங்க. அதை இன்னொரு வாட்டி வந்து விளக்கணும் தான். இல்லை நாளைக்கு வந்து கலர்ன சாதம் வந்து எடுத்து வைக்கிறது பாத்திரம்லாம் ட்ரம்மில் எடுத்து வச்சுருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா என்னோடய சின்ன கொழுந்தனார் பார்த்திங்கன்னா அவங்க ரூமுக்கு வாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் வந்து ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க.
பெயிண்ட் பண்ணதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ மண் வந்து கொட்டுது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்து ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க. என் சென்னையில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நான் ஆன்லைனில் வந்து பார்த்தேங்க. இது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அப்புறம் இவங்கள்ட்ட கேட்டேன், விசாரித்தேன், எவ்வளோ எங்கே வாங்கிட்டு வந்தீங்கன்னு. சவுகார்பேட்டில் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு ரோல் வந்து பார்த்திங்கன்னா வந்து 10 அடின்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, 10 அடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வால் ஃபுல்லாக வந்து ஒட்டியிருக்கிறாங்க. பரவாயில்ல, தாராளமாக. ரேட் வந்து 350 ரூபான்னு வந்து போட்டிருந்தது. இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்து நாங்கள் கட்டினது, தடுத்தது. ஹாலில் பின்னாடி ஹாலில் பெரிய ஹாலாக இருக்கும், அதில் லைட்டாக தடுத்துருக்குறோம், அவ்வளோதான். இப்போ 2 குழந்தைனாருக்கும் ஒரே டைமில் கல்யாணம் பண்ணதுனால இப்போ ரூம் தடுக்க வேண்டியதாக இருந்தது. எனக்கு ஒரு டவுட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்ணாம்பு அடிச்சிருக்காங்க இல்லைங்களா, அது மேலே தான் வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டுறாங்க. அது வந்து ஒரு மாதிரி மெலிசாக இருக்குது. பேப்பர் நியூஸ் பேப்பரும் மெலிசாக இருக்குது அந்த ஸ்டிக்கரு. அது ஒட்டினா நிற்குமா நிற்காதுன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி பார்ப்போம், இவங்க ஒட்டியிருக்கிறாங்க, நல்லா இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி வாங்கி கிச்சனில் ஷெல்ஃப்லலாம் வந்து ஒட்டலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. பார்த்திங்கன்னா 45க்கு 1000 சென்டிமீட்டர் இது. இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபான்னு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த பார்த்திங்கன்னா உட்டன் டைப்பில் இருக்கிறது வந்து ஷெல்ஃபுக்கு ஓட்டலான்னு சொல்லிட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. நல்லா தான் இருக்கும். பார்த்திங்கன்னா வெளியில் வளைகாப்புக்கு சொல்ல போக வேண்டிய வேலை இருக்குது. கொழுந்தனார் மாமியாரும் இங்கே லோக்கல் இங்கே தெருவுக்கு எல்லாருக்கும் வந்து சொல்கிறதுக்கு போயிருக்காங்க. முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு மட்டும் நானும் கொழுந்தனாரும் போய் சொல்லிட்டு வரணும். நாங்கள் வரணும்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க மாமனார் மாமியாரும். அவங்களுக்கும் வந்து உடம்பு முடியல, முன்னாடி மாரி இல்லை. சரி ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் சொல்லிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கே ஃபஸ்ட்டு போயிருக்காங்க. வண்டி இல்லை, அதனால தான் வந்து இவங்க இந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. நான் சமையல் வேலையை பார்த்துட்ருக்குறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ட்ரம் ஒன்று வச்சுருப்பாங்க ஹாலில். அதில் தான் வந்து இந்த பாத்திரம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, யூஸ் பண்ணாததெல்லாம். அந்த ட்ரம்மு வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு அங்கே சமையல் பண்ணுற இடத்துல கொண்டு போய் வச்சு தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்க, நல்ல தண்ணி. இப்போ வெளியில் போயிட்டு சொல்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் வீடு ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ணணுங்க. முன்னாடி வீட்டில் இருக்கிற 2 கட்டில் எல்லாத்தையும் எடுத்து போடணும். எங்கள் பின்னாடி இந்த டேபிள் பின்னாடி வீடே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா இங்கே பின்னாடி தான் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து சொல்லலை, ஒரு 150 பேர்கிட்ட தான் வந்து சொல்கிறோம். அதனால் வந்து ஃபங்க்ஷன் வீட்லேயே வந்து வச்சுட்டோம். ஏன்னா வந்து இங்கே இருந்து எல்லாருக்கும் வந்து சொல்கிறதுக்கு வந்து நாளும் இல்லை, வந்து எங்களுக்கும் வந்து டைம் இல்லை. பாப்பாவுக்கு எக்ஸாம் வந்து ஆரம்பிக்குது. இங்கே வந்து தங்கியிருந்து எல்லாருக்கும் வந்து சொல்ல முடியாது. முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஃபோனில் சொல்லிட்டோம். உள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா மாமாவும் அத்தையும் கொழுந்தனார் மட்டும் அவங்க போய் சொல்லிக்கிறாங்க. மற்றபடி எல்லாம் ஃபோன்லேயே வந்து சொல்லியாச்சு, வரவங்க வரட்டும்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா நான் சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொழுந்தனார் மாமியாரும் வந்துட்டாங்க. அப்புறம் நானும் இன்னொரு கொழுந்தனார் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாத்தனார் வீடு, அதுக்கப்புறம் ஓப்டியார் வீடு, இவங்களுக்குலாம் வந்து நேரில் போய் சொல்லணும். நாங்கள் 2 பேரும் தான் வந்து சொல்கிறதுக்கு வந்திருக்கிறோம். என்னோடய மாமியாருக்கு வந்து 2 அக்கா, அவங்களுடைய பொண்ணுங்க வீட்டுக்கு தான் இப்போ வந்து சொல்கிறதுக்கு வரோம். ஆல்ரெடி இவங்க வீடெல்லாம் நான் வந்து நிறைய வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இவங்களும் என்னுடைய நாத்தனார் தான். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கதவை திறந்ததுமே பிரியாணி வாசனை தாங்க. அவங்க பையன் ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறாங்க. இன்னும் 2 டேஸில் வந்து ஃபாரின் கிளம்புறாங்க இவங்க தான். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டேங்கிறனால ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி வந்து அவங்களே வந்து செஞ்சுருக்கிறாங்க. கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம், அவங்க துபாயில் இருக்காங்க, என்ன தம்பி துபாய் பிரியாணின்னு சொல்லிட்டு அப்படியே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பையன் தான் வந்து செஞ்சுருக்கிறாங்க. என்னோடய நாத்தனார் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே ரீசெண்டாக தான் எங்கள் வீடு கட்டியிருக்கிறாங்க. முன்னாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவரைக்கொடி தக்காளின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்காங்க. அவரைக்காய் நிறையா வந்து காய்ச்சி தொங்கிட்டு இருக்குதுங்க. தக்காளி நிறைய காயாக இருக்குது.
நாளைக்கு சரி ஊருக்கு போகும்போது வந்து பறித்து கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் இவங்களுக்கு சொல்லிவிட்டு கிளம்பும் போது கொஞ்சமாக சாப்பிட்டு போ சாப்பிட்டு போன்னு கொஞ்சம் ரொம்ப வற்புறுத்துனாங்க. அதனால் சும்மா கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு வந்து கொடுங்கன்னு மட்டும் சும்மா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டிலே வந்து பட்டுத்தறி வந்து நெய்கிறாங்க. நான் ஆல்ரெடி இதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ஒரு பவுலில் வந்து 2 கலர் சாரீ வந்து வரும். அப்போ நெஞ்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு எல்லோ கலந்த மாதிரி இருக்குது. இது வந்து பாக்கு கலரில் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அது என்ன கலர்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியல. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதில் எல்லோ கலர் நூல் போட்டு தான் நெய்கிறதாட்டுக்கு அது நெஞ்சால் ஒரு மாதிரியான லைட் கலராக வந்து வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் இவங்களுக்கு சொல்லிவிட்டு அப்புறம் என்னோடய ஓரத்தி வீட்டுக்கு வந்தேன். என்னோடய மாமியாரோட 2 அக்கா வந்து இவங்க தான் இப்போ நைட்டி போட்டுட்டு இருக்கிறவங்க ஒருத்தங்க சாரீ ரெட் கலர் சாரீ கட்டியிருக்காங்களா அவங்க 2 அக்கா தான். இவங்க வந்து அக்கா மருமக இவங்க ஓரத்தி. இவங்க வீட்டுக்கு தான் இப்போ வந்து சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். இவங்களுக்குலாம் வந்து நேரில் சொல்லணும்னு சொல்லிட்டு நாங்கள் வரோன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன ஒன்று சாதனாப்பா தான் வந்து வர்றதுக்கு முடியல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆஃபீஸ் தான் வந்து போயிருக்கிறாங்க. லீவு கன்ஃபார்மாக வந்து கிடையாதுன்ட்டாங்க. நாளைக்கு வளைகாப்புக்கு அவங்க வர போகிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தான் வந்து நேரில் வந்து சொல்கிறோம். என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஏந்திரம்னு வந்து நாங்கள் சொல்லுவோம். இதில் வந்து அரிசி வந்து உடச்சிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து இந்த அரிசி வந்து வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு கலருவாங்க இல்லைங்களா, அது காப்பு அரிசின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறாங்க பாக்கெட் போடுறதுக்கு. இப்போ வந்து ஏந்திரத்தில் உடச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து சலிச்சிட்டு வெள்ளைப்பாகில் வந்து கிண்டி வைப்பாங்க. நாளைக்கு வளைகாப்பு போகிறவங்களுக்கு அதை வந்து பாக்கெட் பண்ணி கொடுப்போம். இந்த அத்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து உடம்பு முடியாமல் போயிடுச்சுங்க. ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. ஸ்ட்ரோக் வந்துடுச்சு அவங்களுக்கு. இப்போ அதுலேருந்து கொஞ்சம் நல்லா மீண்டு நல்லபடியாக வந்துட்டாங்க. அதனால தான் இப்போ நைட்டியில் இருக்காங்க. அவங்களாம் நைட்டி போட மாட்டாங்க. கொஞ்சம் வந்து நடக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தள்ளாடி தான் நடக்கிறாங்க. என்னால் முன்னத்துக்கு பரவாயில்ல, போகிறளவு நல்லா க்யூர் ஆகி வந்துட்டாங்க. இந்த 2 அத்தையும் பார்த்திங்கன்னா என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. இங்கே வந்தால் சாப்பிடாம போனால் ரொம்ப வந்து கோவப்படுவாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க. அக்கா வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சிட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து என்னோடய நாத்தனார், அதாவது என்னோடய ஓரத்தோட அம்மா வந்து இங்கே தான் நேராக வராங்க. நல்லா நாளைக்கு வந்து டிஃபனுக்கு வந்து மாவு அரைச்சிட்ருக்காங்க. அப்படியே வந்து சும்மா லைட்டாக அவங்க கிச்சன் வெளியில் அப்படியே தோடம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களுக்கு சொல்லிவிட்டு கிளம்பிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் மாமியார் ஊர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆரம்பத்துலலாம் எனக்கு இந்த ஊர் வந்து ரொம்ப பிடிக்காம இருந்ததுங்க. எனக்கு வரவே மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் இப்போ வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் வந்து அடிக்கடி வர்றதுக்கு முடியல. வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மதியம் வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து வந்து சாப்பிட்டோம். இவ வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், என்னோடய நாத்தனார் பொண்ணு இவ. சாதனா இங்கே வந்துட்டாலே அவள் ஒன்று இங்கே வந்துடுவா. அப்படி இல்லைன்னா சாதனா அவங்க வீட்டுக்கு வந்து போயிடுவா. எல்லாம் உள்ளூர்லேயே இருக்கிறாங்க. அதுதாங்க எனக்கு அது ஒரு பெரிய அது ஒரு சந்தோஷம். என்னோடய 2 நாத்தனார், 2 மாமியார், எல்லாம் 3 மாமியார் இங்கே எல்லாம் ஒரே ஊரில் இருக்கிறாங்க. அடிக்கடி வந்து பார்த்துப்பாங்க. அவங்க எங்கள் வீட்டுக்கு வருது, இவங்க அங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும். எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு நம்மளால தான் இங்கே வந்து இந்தமாரி சொந்த பந்தங்களோட ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுக்கு முடியல. வேறு வழியில் பொழப்புக்காக வந்து ஊரில் வந்து சென்னையில் இருக்க வேண்டியதாக இருக்குது. மாரி பண்டிகை நாட்கள், விசேஷ நாட்கள், நல்லது கெட்டதுங்க மட்டும் தான் ஊருக்கு வர மாதிரி இருக்கும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து அத்தை வந்து மாவு அரைச்சிட்டு இருந்தாங்க. எப்போதுமே வந்து மாவு அரைக்கிற வேலையெல்லாம் அவங்க தான் வந்து பார்த்துப்பாங்க. எனக்கு இந்த கிரைண்டரில் அரைக்கிறது கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து வீட்டில் அரைச்சது தான். கிட்டத்தட்ட வந்து 13 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த கிரைண்டர்லாம் மாவு அரைச்சி. இங்கே வந்தாலும் நான் மாவு அரைக்கிறது இல்லை, அத்தை தான் வந்து பார்த்துப்பாங்க. அவங்க கொஞ்சம் டயர்டாக இருக்குது சொல்லிவிட்டு நீ மாவு வடிச்சு போடு அப்படின்னாங்க. அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நல்லா நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் ரெஸ்ட்டு தாங்க எடுத்த, ஒன்றும் வேலை இல்லை. அப்புறம் ஈவினிங்காக திருப்பி ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கிறேன் காஃபி போட்டு கொடுக்கறதுக்காக. கொழுந்தனார் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் அவங்களுக்கு லீவு, நாளைக்கெலாம் இந்த வேலையை முடிக்க முடியாது. என் கையோட இந்த வெளியில் சொல்கிற வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தாங்க. தூங்காமல் இந்த வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. உங்களோட ஒய்ஃபுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வளையாப்போ அவங்க இப்போ பாண்டியில் இருக்கிறாங்க. நைட்டு தான் வந்து வராங்க. இன்னொரு ஓரத்தையும் வந்துட்டாங்க. அவங்க வந்து மேலே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் இந்த வேலைகள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா காஃபி போட்டு கொடுத்துட்டு தோட்டத்தில் நான் காய வச்சிருந்த துணியெல்லாம் வந்து மடிச்சிட்டு இருந்தேன். நேரம் ஆயிடுச்சுன்னா அங்கே கொசு வர ஆரம்பிச்சிருன்ட்டு எடுத்து வந்து போட்டுட்டு தான் வந்து டீயே போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா வந்து குடிச்சிட்டு துணியை மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாசல் ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளணும். இங்கே வந்து மதிய டைமில் வந்து தூங்கலான்னு பார்த்தா வந்து முடியாதுங்க. இங்கே ஷீட்டு பின்னாடி ஃபுல்லாக போட்டிருக்கிறனால அப்படியே அனல் வந்து இறங்கும், செம்ம வெய்ய காமிக்குது, தூங்கவே முடியல. கொஞ்சம் அனல் காற்றாக தான் இருந்தது. மேல் வீட்டில் வந்து அந்தளவுக்கு அனல் வந்து தெரியாது. சரி மேலே போக கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால அப்படியே கீழே வந்து ஃபோன் பார்த்துட்டே வந்து படுத்திருந்துட்டேன். அப்புறம் பசங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நாத்தனார் வீட்டுக்கு வந்து போயிருந்தாங்க. அங்கேருந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வந்து பூவெல்லாம் பிரித்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. கனகாமரம் டிசம்பர் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. டிசம்பர் வந்து பார்த்திங்கன்னா சாதனை வச்சுக்க மாட்டேன், நீயே வச்சுக்குமான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டா. கனகாமரம் பூனா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. அங்கே மல்லி கனகாமரம்லாம் நிறைய வந்து பூக்கும். இன்னொரு மாமியார் வீட்டில் எப்போ போனாலும் பிரித்து கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு கட்டுறதுக்கு நேரம் இருக்காது, பறிக்கிறதுக்கே நேரம் இருக்காது. நான் வந்திருக்கங்கிறனால வந்து அவங்க வேலையை இருக்கிற வேலையிலையும் எனக்காக பூ பறித்து கொடுத்து அனுப்புவாங்க. பார்த்திங்கன்னா கனகாமரம் தான் வந்து கட்டணும். அது வெளியில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே காத்தாட உட்காந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. வெற்றிக்குட்டி தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். பூவை கட்டிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து தெருவாசலாம் வந்து பெருக்கி விடணும். அத்தை அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து சொல்லிட்டு வந்தாங்க. எனக்கு மேக்ஸிமம் யாரும் அவ்வளோவா தெரியாது, என்னையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வந்து தெரியாது. எப்போயா தான் நம்ம வரோம் இல்லைங்களா. அதனால் அவங்க போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க. அவங்க அதை போயிட்டு போயிட்டு வந்தது அவங்களுக்கு கொஞ்சம் வந்து டயர்டாக இருந்ததுனால ரெஸ்ட்டு தான் எடுத்தாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு வந்து பொருள்லாம் வந்து அங்கே மளிகை வளைகாப்பு சமையல் வந்து செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து செய்யல சரி வராதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு தெருவில் கோயில் இருக்குது, அங்கே தான் வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து வளைகாப்பு சமையல் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே செஞ்சு அப்படியே அங்கேயே பரிமாறலான்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஆள் வந்து வந்திருந்தாங்க பார்க்குறதுக்கு. அங்கே தான் அப்புறம் அத்தை போயிட்டு காமிச்சு விட்டுட்டு வந்தாங்க. அப்புறம் சமைக்கிறதுக்கு காய் கட் பண்ணுறதுக்கு 2 பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து டீ போட சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கு அப்புறம் அத்தைக்கெல்லாம் வந்து டீ போட்டு கொடுக்குற வேலை இருக்குது. வெளியில் பெருக்கி தள்ளிட்டு அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அதை வந்து நாளைக்கு விலாகில் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். இதுவே ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு.